Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 நாளாகமம் 28வது அதிகாரம் 2வது வசனம், 3வது வசனம், 6 7வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. 2வது வசனம், அப்பொழுது ராஜாவாகிய தாவீது எழுந்து நின்று காலூன்றி நின்று, என் சகோதரரே, என் ஜனமே, நான் சொல்வதை கேளுங்கள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி நமது தேவனுடைய பாதப்படியும் தங்குவதற்கு ஒரு ஆலயத்தை கட்ட என் மனதிலே நினைத்து கட்டுவதற்கு ஆயத்தம் பண்ணினேன். அப்போ தாவீதுக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு அவருக்கு விருப்பம் இருந்தது. ஆண்டவரை ஆராதிப்பதற்கு ஒரு ஆலயம் தேவை என்று சொல்லி அந்த விருப்பம் இருந்தது. ஆனால் பாருங்க, 3வது, ஆனாலும் தேவன், நீ என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம், நீ யுத்தம் பண்ணினா இருந்து இரத்தத்தை சிந்தினா என்றான். நல்லா கவனிங்க, கர்த்தருடைய பிள்ளைகளை ஊழியக்காரங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தேவ சமூகத்தில் யுத்தம் பண்ணி ரத்தம் சிந்த வைப்பவர்களை கொண்டு கர்த்தர் ஒரு காரியம் செய்ய மாட்டாங்க. வேதவசனம், பூமியில் ரத்தத்தை சிந்த விடக்கூடாது. ஆனால் தாவீது அதை பண்ணினதுனால பாருங்கள், ஆலயத்தையே கட்ட வேண்டாம்னு சொல்லிட்டார். ஏன்னா நீ யுத்தம் பண்ணிட்டா, ரத்தத்தை சிந்திட்டா, கட்ட வேண்டாம் என்று சொல்லிட்டு அவர் என்னை நோக்கி, உன் குமாரனாகிய சாலமோனே என் ஆலயத்தை என் பிரகாரங்களையும் கட்ட கடவான், அவன் எனக்கு குமாரனாக தெரிந்து கொண்டேன், நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன். பாருங்க, குமாரனாய் தெரிந்து கொண்டிருக்கிறார் சாலமோனை. அப்போ அவனுக்கு நான் பிதாவாக இருப்பேன் என்று சொல்லிட்டு இந்த நாளிலே நடக்கிறபடியே அவன் என் கற்பனைகளின்படி என் நியாயங்களின்படி செய்ய உறுதியாக இருப்பானானால் அவன் ராஜபாரியத்தை என்றென்றைக்கும் திடப்படுத்துவேன் என்றார். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, என்ன சொல்றான், அவனை கொண்டு நான் ஆலயத்தை கட்டுவேன், ஆனால் ராஜபாரியத்தையும் நான் என்ன பண்ணுவேன், திடப்படுத்துவேன். எப்பன்னா எனக்கு பிரியமான வாழ்க்கை, என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எல்லாவற்றிலும் செய்யும் பொழுது நான் அவனை என்ன பண்ணுவேன், அவனோட ராஜபாரியத்தை நிலைப்படுத்துவேன் என்று சொன்னார். இப்போ இதற்கு முன்பாக முந்தின நாளில் நான் பேசியிருக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தையை சாலமோனுக்கு தாவீது சொல்லுகிறார், நான் தேவனை முன்ன வை அப்படி என்று. அப்போ இந்த வசனத்தின் பிரகாரம் பாருங்க, ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழும் பொழுது, ஆண்டவரை பிடித்து கொள்ளும் பொழுது, அப்போ அவனுடைய ராஜபாரியத்தை என்ன பண்ணுவாராம், திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போ நாம் என்ன இதிலேருந்து, இந்த வசனத்திலேருந்து என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்னா, கவனிக்க வேண்டியது என்னன்னா, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும்.
கர்த்தருடைய சித்தம் செய்யணும், கர்த்தருடைய சத்தம் கேட்கணும். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மளை உயர்த்தும் பொழுது எப்படி அவர் ஐஸ்வர்யத்தை தந்து உயர்த்தினாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய அன்புக்குள்ளே நிலைத்திருக்க பழகிக்கொள்வோம். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் ஐயா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.